வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நினைக்காத நேரமில்லை வடிவேலனே, இங்கு எனக்காக நீயும் உண்டு சிவபாலனே. நினைக்காத நேரமில்லை வடிவேலனே, இங்கு எனக்காக நீயும் உண்டு சிவபாலனே. உனை எண்ணி வாழ்ந்தேன் கந்தா, இங்கு உன்னாலே வளர்ந்தேன் முருகா. உனை எண்ணி வாழ்ந்தேன் கந்தா, இங்கு உன்னாலே வளர்ந்தேன் முருகா. என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா, என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் முருகா. நினைக்காத நேரமில்லை வடிவேலனே, இங்கு எனக்காக நீயும் உண்டு சிவபாலனே. பூத்து வரும் பூவிலெல்லாம் உன்முகம் கண்டேன், இங்கு உலவு வரும் காலையிலும் உன்னிழல் கண்டேன். காற்று வரும் திசையிலெல்லாம் உன்மொழி கேட்டேன், எங்கள் கன்னி தமிழ் கவிதையிலே உன்னை உணர்ந்தேன். எங்கும் உந்தன் பொற்பதமையா முருகா, எல்லாம் உன் அற்புதமையா. எங்கு முந்தன் பொற்பதமையா முருகா, எல்லாம் உன் அற்புதமையா. என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா, என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் முருகா. இன்று சனிக்கிழமை பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தேய்பிறை நவமி திதி, பரணி நட்சத்திரம். இன்றைய நாளில் நீங்கள் இல்லத்தில் வழிபடக்கூடிய தெய்வமாகட்டும், அந்த வழிபாடு முறையாகட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற வழிபாட்டை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது ஆத்மார்த்தமாக மன நிம்மதியோடு பண்ணுங்க. இருந்தாலும் நேரம் ஒதுக்கி பண்ணுறவங்க இன்று மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு முப்பத்தி ஒன்பது மணிக்குள், மாலை நேரத்தில் மணிக்குள் தம்பதியராக இருக்கக்கூடிய தெய்வங்கள் நீங்கள் வீட்டில் வச்சு சிலைகள் வச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை புகைப்படம் வச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் பண்ணி ஒரு மலர்களால் ஒரு அலங்காரம் பண்ணி ஆறு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாழை இலை போட்டு முழு படையல் சாதமாக இட்டு ஒரு இனிப்பு கட்டாயம் வைக்க வேணும். முழு படையல் சாதம் இட்டு வழிபாடு பண்ண வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய வேண்டுதல் என்ன அப்படின்னா, கடன்நிலை சார்ந்த பிரச்சனை வீட்டில் அதிகமாக இருக்குது, கடன்நிலை சார்ந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது, மற்றும் யார் யாருக்கெல்லாம் உடல்நிலை சார்ந்த தொந்தரவு மாறி மாறி வீட்டில் வந்துக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தராக வந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இன்றைய நாளில் முக்கியமாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தம்பதியராக இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பிரார்த்தனையிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது முழுவதுமாக மெதுவாக மெதுவாக குறைந்து முற்றிலுமாகவே கடன்நிலையாகட்டும் உடல்நிலை தொந்தரவாகட்டும் முழுமையாகவே இல்லாமல் போய் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வும் நீண்ட ஆயுளும் கிடைக்கக்கூடிய அருளை அந்த தம்பதியினராக இருக்கக்கூடிய இப்போ முருகப்பெருமான் வள்ளி தெய் தெய்வானை அம்மையார் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு பூரண அருளாக விளங்குவாங்க. நன்றி.